وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. ونادى فرعون في قومه قال يا قوم أليس لي ملك مصر وهذه الأنهار تجري من تحتي أفلا تبصرون، أو كما قال. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெற வேண்டும். அதுதான் நமக்கான வெற்றியான ஒரு வாழ்க்கை. நமக்கு திறமைகள் பல அல்லாஹுவால் தரப்பட்டிருக்கும், நமக்கு பல்வேறு வகையான தகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த தகுதிகள் எல்லாம் நம்முடைய வெற்றியை நிர்ணயிக்குமா? ரப்பிடத்திலே நம்முடைய தகுதிகளும் தராதரங்களும் பட்டங்களும் பட்டயங்களும் அல்லாஹ்விடத்திலே வெற்றியை பெற்றுத் தருமா என்று சொன்னால், வரலாற்றின் ஒளியிலே பார்க்கிற போது எத்தனையோ தகுதி படைத்த ஆசாமிகள், எத்தனையோ பல்வேறு பவர்களை கொண்ட ஆட்கள், திறமைகளை கொண்ட ஆட்கள் வெற்றி பெற்றதாக வரிகளில் இல்லை. யார் வெற்றி பெற்றதாக இருக்கிறது? யாரு ஒரு அமலை அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக வேண்டி இறையச்சத்தோடு செய்வார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றதாக உண்டு. நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். திறமையை மட்டும் வைத்து இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள் அவர்களுக்கான அங்கீகாரம் துனியாவில் கிடைக்கவில்லை என்பதற்கு நிறைய உதாரணங்களை நாம் சொல்லலாம். நாம் அடிக்கடி இந்த இந்த இப்லீஸ் என்று பேசிக்கொள்வோம், ஷைத்தான் என்று நாம் பேசிக்கொள்வோம். ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம் என்று அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை தேடுவோம். ஷைத்தான் அல்லாஹுவினால் விரட்டப்பட்டவன் என்று நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். யார் இந்த ஷைத்தான்? அவனுடைய ஒரிஜினல் பெயர் என்ன? அவன் எங்கே இருந்தான் என்று பார்த்தால் அவன் ஜின் இனத்தின் தலைவன், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவன் வானத்திலே உலாவியதால், வானத்தில் அவனுக்கு அல்லாஹு தாலா இடம் அளித்ததால் அவன் மலக்குமார்களோடு மலக்குமார்களாகவே இருந்தான். எந்த அளவுக்கு அவனுடைய பெயர் கூட ஜிப்ரீலு, இஸ்ராஃபீலு, மீகாயிலு, இஸ்ராயில், இதே மாதிரி பதத்தில் அவன் பேர் அசாசீல். இப்லீஸினுடைய ஒரிஜினல் பேர் அசாசீல். நல்ல பெயர் வழங்கப்பட்டவன், நல்ல நசீப் ஒரு காலத்தில் வழங்கப்பட்டவன். கிட்டத்தட்ட வானத்திலே அவனுடைய சஜிதாக்கள் படாத இடமில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவன். பல்வேறு தகவல்களை தெரிந்தவன். மலக்குமார்களிலே அவன் ஒரு அழகான தோற்றமுள்ள மனிதனாக, ஒரு ஒரு அசாதீலாக வாழ்ந்தான், ஒரு இனமாக வாழ்ந்தான். ஜின் இனம்தான் அவன். ஆனால் வந்து மலக்குமார்களுக்கு மத்தியில் வாழ்ந்ததால் அவர்களைப் போலவே இருப்பான். தப்சீர்களிலே அவனை பற்றி சொல்லும் போது நஸஅ பைனல் மலாயிகா வ யுஸம்மா தாவூசுல் மலாயிகா, மலக்குகளுக்கு மத்தியில் வாழ்ந்தான் அவன், மலக்குமார்களுக்கெல்லாம் அழகானவன், மலக்குமார்களில் மயில் என்பதாக சொல்லப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு அந்தஸ்தும் ஒரு பெரிய தகுதியும் திறமையும் பெற்றிருந்தான். காலங்கள் நகர்ந்தது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தான். மனித இனம் களிமண்ணால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. அந்த படைப்புக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா சஜிதா செய்யும்படி மலக்குகளிடத்திலே சொல்லுகிறார். உஸ்ஜுது லி ஆதம, உஸ்ஜுது லி ஆதம, ஆதமுக்கு சுஜூது செய்யுங்கள். மலக்குமார்கள் எல்லாம் அடுத்த கணம் அடுத்த கணம் உடனே சுஜூது செய்து விட்டார்கள். ஃபசஜதல் மலாயிகத்து குல்லுஹும் அஜ்மஊன், எல்லா மலக்குமார்களும் உடனே சஜிதாவில் விழுந்து விட்டார்கள். ஆனால் இந்த அசாசில் இருக்கானே இப்லீஸ், இவன் மாத்திரம் விழவில்லை, இவன் மாத்திரம் மறுத்து விட்டான். அவன் மறுத்ததின் பின்னணியிலும் ஒரு காரணம் இருக்கிறது. அவன் பெரிய புத்திசாலி, பெரிய அறிவு ஜீவி. அவன் அல்லாஹ்விடத்தில் சொன்னான், எப்படி நான் அவருக்கு சுஜூது செய்தேன், அவருடைய படைப்பை நான் கண்ணால் பார்த்திருக்கிறேன், களிமண்ணில் நீ படைத்திருக்கிறாய் அவரை, ஆனால் நானுமோ நெருப்பினால் படைக்கப்பட்டவன், எனக்குள்ளே ஒளி இருக்கிறது, அவருக்குள்ளே இருட்டு இருக்கிறது. மண் என்பது கொஞ்சம் இருட்டாகத்தான் இருக்கும், ஒளி இது நெருப்பு என்பது வெளிச்சத்தை தரும். இப்ப எனக்குள்ளே வெளிச்சம் இருக்கிறது, அவருக்குள்ளே இருட்டு இருக்கிறது. என்னை நெருப்பினால் படைத்துள்ளாய், அவரை மண்ணினால் படைத்துள்ளாய், அவருக்கு போய் நான் செஞ்சா செய்ய வேண்டுமா என்று கேட்டான். ஒரு நிமிடம் அவன் உத்தரவை பிறப்பித்தவன் யார் என்று பார்க்கல, தன்னுடைய திறமையை முன்னிறுத்தி யோசிக்கிறான். தன்னுடைய திறமையை முன்னிறுத்தி நான் ஏன் அவனுக்கு அவருக்கு சுஜூது செய்யணும், நான் என்ன அவ்வளவு இலக்காரமா போயிட்டேன்னா, என்னுடைய படைப்பு எப்படி உயர்ந்த படைப்பு என்றெல்லாம் தன்னுடைய அறிவை கொண்டு யோசித்து படைத்த ரப்புக்கு முன்னால் ஆட்சேபனை தெரிவித்தார். கிதாபுகளில் எழுதுகிறார்கள், அவன் ஆலிமாக இருந்தான், அவன் ஆபித் ஆக இருந்தான். ஆபித்னா வணக்கசாலி, ஆலிம்னா விஷயம் தெரிந்தவன். இதை தாண்டி அவன் ஆரிஃப் ஆக இருந்தான். ஆரிஃப்னா என்ன பொருள்? அதாவது அல்லாஹுவை பற்றி அறிந்தவன். ஆலிம்னா என்ன பொருள்? உலகத்தின் பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் ரசூலோடு சேர்ந்து உலகத்தின் பல விஷயங்களை அறிந்தவர். ஆபித் இல்லை, ஆரிஃப் என்று சொன்னால் உலகத்தின் பல விஷயங்கள் தெரிந்தாலும் அல்லாஹுவை பற்றி உண்டான ஞானம் கூடுதலாக இருக்கும். அப்ப எல்லா பிளஸும் இருந்துச்சு ஒரு இடத்துல, எல்லா பிளஸும் இருந்துச்சு. அதனால தான் அல்லாஹுவை பற்றி நன்கு அறிந்ததுனால தான் அல்லாஹ் அவனை துரத்திய பிறகும் கூட நீ என்னை விட்டும் தூரமாக என்று சொன்னதற்கு பின்பும் கூட அவனுக்கு தெரியும் அல்லாஹ்விடத்துல இரக்கம்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியும்.
அந்த நேரத்துல தான் அவன் என்ன செஞ்சான், அடுத்த கோரிக்கை வச்சான். அப்படின்னா நீ என்னை துரத்து துரத்துறதுன்னு முடிவாயிருச்சு, உன்னுடைய ரஹ்மத்தை விட்டு நீ என்னை தூரமாக்குறதுன்னு முடிவு பண்ணிட்ட, எனக்கு உலகம் உள்ள வரை ஆயுளை கொடுன்னு சொல்லி கேட்டான். எனக்கு உலகம் யுக இறுதி நாள் வரும் வரை, உலக அழியும் நாள் வரை எனக்கு வாழ்க்கை ஆயு ஆயுளை கொடு. அல்லாஹ் தஆலா சொன்னான் என்ன அப்படின்னா, இன்னக்க மினல் முன்தரீன இலா யௌமில் வக்தில் மாலூம், அறியப்படுகின்ற அந்த கியாமத்து நாள் வரும் வரை நீ வந்து இந்த துன்யாவிலே அவகாசம் கொடுக்கப்பட்ட நபர்களில் ஒருவன் நபர்களாக இருக்கிறாய் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். அப்போ எவ்வளவும் இருந்துச்சு, ஆனால் ஆஷிக் ஆக அவன் இல்லை. அல்லாஹுவின் மீது ஒரு பிரியமும் முஹப்பத்தும் கொண்டவனாக இல்லை. அப்படி இருந்திருந்தால் அல்லாஹு தாலா உஸ்ஜுதூ லி ஆதம, ஆதமுக்கு சுஜூது செய் என்று சொன்னதும் செய்திருக்க வேண்டும். இங்கே திறமைகள் பலனளிக்கவில்லை. இத்தனை பிளத்துகள் இருந்தும் அவன் மைனஸ் ஆகி போனான். இன்னைக்கும் எல்லோரும் தன்னுடைய அந்த குர்ஆனை ஓத தொடங்குகிற போது அல்லது சூராவை ஓத தொடங்குகிற போது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்கிறார்கள். கொட்டாவி வந்தால் கொட்டாவி முடிகிற போது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். எதுவெல்லாம் தீமையான காரியங்களாக நமக்கு தெரியுமோ அந்த தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுவதற்கு நாம ஷைத்தானை விட்டுதான் பாதுகாப்பு தேடுகிறோம். எந்த ஷைத்தான் பல பிளஸ்களை கொண்டிருந்தானோ அவன் இது விஷயத்தில் மைனஸ் ஆகி போனான். அப்போ இந்த வரலாறு நமக்கு சொல்கிறது, வெறும் திறமைகளும் தகுதிகளும் மட்டும் நமக்கு அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற்றுத் தராது. அதே போல ஃபிர்அவுன், ஃபிர்அவுனுக்கு அல்லாஹ் எல்லா பிளஸையும் கொடுத்திருந்தான். நான் சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க, அவன் வாழ்ந்த அந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையில ஒரு தலைவலி கூட வந்ததில்லையா அவன். அது ஒரு அவனுக்கு ஒரு ஒரு பெரிய கௌரவம். நாலு பேர் காய்ச்சல்ல படுக்கிறான், எட்டு பேர் தலைவலியில் இருக்கிறான், பதினாறு பேர் வந்து கால்வலியில் இருக்கிறான். ஆனா இந்த ஃபிர்அவுனுக்கு எல்லா பிளஸ்களுக்கு மத்தியில், அதாவது அவனுக்கு ஆட்சி அதிகாரம் அது இது கிட்டத்தட்ட அந்த மிஸ்ர் ஈஜிப்டே அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்துச்சு. இதை தாண்டி அவனுடைய உடல் ரீதியாக அவனுக்கு எந்த கோளாறும் வந்ததில்லை. அப்ப என்ன ஆச்சு, ஒரு கட்டத்துல அவன் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமை எதிர்த்தா, மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு நோவை நோவினை கொடுக்க முன் வந்தா, எல்லா காரியமும் செய்த போது அல்லாஹு தஆலா அவனை அழிச்சிட்டான். எந்த நைல் நதியில எதை குறித்து அதை ஃபிர்அவுன் இப்படி சொன்னானோ, அலைசலி முல்கு மிஸ்ர், என்ன எனக்கு மிஸ்ருடைய ஆட்சி என்னுடைய சொந்த ஆட்சி இல்லையா, வாதிகில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹ்தி, இந்த நைல் நதி என்னுடைய உத்தரவுக்கு கீழே ஓடுது இல்லையா, நான் சொல்லிதான் அது ஓடுதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். அந்த நைல் நதியில் அல்லாஹ் அவனை மூழ்கடித்தான். அந்த நைல் நதியில் அல்லாஹ் அவனை மூழ்கடித்தான். அப்போ திறமைகள் பயன் கொடுக்கவில்லை என்பது ஃபிர்அவுனின் மொழியாகவும் தெரிகிறது.
நம்முடைய இந்த இந்த உம்மத்திலே ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால முஜத்தித் அல்ஃபசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழ்ந்த அந்த காலத்தில் ஒரு இரண்டு நபர்கள் சகோதரர்கள், அபுல் ஃபழ்ல் என்று ஒருவர், ஃபைதி என்று மற்றொருவர், ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிகள், ரெண்டு பேருமே ஆலிம்கள், திறமைசாலிகள். சுப்ஹானல்லாஹ், எந்த அளவுக்கு திறமைனா அவர்கள் குர்ஆனுக்கு தஃசீர் எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் குர்ஆனுக்கு தஃசீர் எழுதியிருக்கிறார்கள். அந்த தஃசீரில் உள்ள எழுத்துகள் அரபி எழுத்துகளில் புள்ளி இல்லாத எழுத்துகளாகவே தேர்ந்தெடுத்து எழுதியிருக்கிறார். அலிஃப் பே தே இருக்குல்ல, இதுல அலிஃப்ல புள்ளி இல்லை இல்லையா? அலிஃப்ல புள்ளி இல்லை, சீன்ல புள்ளி இல்லை, ஹாவுல புள்ளி இல்லை. இது போல எத்தனை எழுத்துகள் புள்ளி இல்லாத, நுக்தா இல்லாத எழுத்துக்களும் உங்களுக்கு தெரியுமில்ல. ஜபர் ஜேர் பேஷ் நுக்தான்னு சொல்லுவாங்கல்ல, இந்த இல்ல புள்ளி, ஜபர் ஜேர் பேஷ் இல்லை, நுக்தானா புள்ளி, புள்ளி இல்லாத எழுத்துகளாகவே தேர்ந்தெடுத்து அதை மட்டுமே வச்சு குர்ஆன் முழுக்க தஃசீர் எழுதியிருக்காங்க. முழு குர்ஆனுக்கு தஃசீர் எழுதியிருக்கிறாங்க. அந்த கிதாபுக்கு பேர் என்ன தெரியுமா? சவாத்திஉல் இல்ஹாம். பெயரிலும் புள்ளி இல்லை. சவாத்திஉல் இல்ஹாம் என்கிற பெயரில் அவர்கள் ஒரு தஃசீர் எழுதினார்கள். பெரிய திறமைசாலிகள். ஆனால் அல்லாஹ்வுடைய தக்தீர் என்ன? திறமைகள் கை கொடுக்காது என்று, திறமைகள் மட்டும் கை கொடுக்காது என்பது போல அவர்கள் இரண்டு பேருமே ஒரு கட்டத்தில் முஜத்தித் அல்ஃபசானி ரஹிமஹுல்லாஹுக்கு எதிராக அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா புரட்சிகளை செய்து கடைசி வரை அந்த காலத்தில் வாழ்ந்த மன்னரின் மன்னரின் அரசவையிலே ஒரு முல்லா, முல்லான்னு சொன்னா ஒரு அறிஞர், இந்த மாதிரி ஒரு நிலையிலேயே வாழ்ந்து மரணிச்சாங்களே தவிர மக்களிடத்தில் அவர்கள் அங்கீகாரம் பெறல. நான் சொல்ல வருவது வெறும் திறமைகள் மட்டும் பயன் தராது, மக்களின் அங்கீகாரமும் அவசியம். இது என்ன ஆச்சரியமா இருக்காது? இப்ப அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெற வேண்டாமா, மக்களிடத்தில் அங்கீகாரம் பெற்ற போதுமா அப்படின்னா மக்களின் அங்கீகாரம் என்பது அல்லாஹுவின் அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். நான் சொல்ல வருவது அதுதான். இப்ப அது அடுத்த கட்டம். முதல்ல நமக்கு திறமைகள் மட்டும் இருந்தால் போதாது. அப்ப என்ன வேண்டும்? மக்களிடத்தில் அங்கீகாரம் வேண்டும். அதன் பின்னணியில் படைத்த ரப்பிடத்திலும் அங்கீகாரம் கிடைக்கும். ஹதீஸ் கிதாபுகள்ல ஹதீஸ் கிதாபுகள்ல நிறைய கிதாபுகள் இருக்கு, நிறைய கிதாபுகள். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் எழுதிய முவத்தா மாலிக் ஒரு கிதாபு இருக்கு, ரொம்ப அற்புதமான ஹதீஸ் கிதாப். அதில் உண்டான அந்த சனது, சனதுன்னு சொன்னா அந்த அந்த அறிவிப்பாளரின் தொடர் என்று சொல்லுவோம் அரபியில். ஒரு ஹதீஸ் நமக்கு வருதுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து சஹாபி அறிவிக்கிறாங்கல்ல, சஹாபிகள்ட்ட இருந்து அப்படியே அந்த அதுக்கு பேர் அறிவிப்பாளர் தொடர். இந்த அறிவிப்பாளர் தொடரிலே முவத்தா மாலிக் என்கிற கிதாபுல எந்த மைனஸும் இல்லை. ஆனாலும் அவ்வளவு சிறப்பிற்குரிய கிதாபு தான். ஆனால் மக்களிடத்தில் அங்கீகாரமாக இருப்பது சஹீஹுல் புகாரி என்று நாம் சொல்கிறோம். இப்படி அது இன்ஷா அல்லாஹ் நாளை, அதாவது மக்களின் அங்கீகாரம் பெற்றது அல்லாஹுவின் அங்கீகாரம் பெற்றது எப்படி உயர்ந்த அந்தஸ்தை பெற்றார்கள், வெறும் திறமைகளை மட்டும் நம்பி வாழ்ந்தவர்கள் என்ன நிலையை சந்தித்தார்கள் என்று நாம் என்று தெரிந்து கொண்டோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய மேலான அங்கீகாரத்தை கபூலியத்தை நமக்கு நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.